எறும்பு வச்சு நல்லா ஈக்கிறான்டாப்பா. சோறு துண்டே இல்லை, என்ன துண்டுன்னு தெரியல.
சிதம்பர தேவா திருநடனம். சிதம்பர தேவா திருநடனம்.
முன்னாடி தள்ளி தள்ளி உக்காந்தாவா?
சிதம்பர தேவா திருநடனம். மாவட தண்ணில் வந்தளோனே மதவந்தனோ மகிழ்சீலனே.
திருவண்ணாமலை.
சிதம்பர தேவா திருநடனம் திருநடனம் திருநடனம்.
எங்க
என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த முதலுடக்கம்.
கோயிலுமா? என்ன ஆம்புலன்ஸ் தெரியல
பிஞ்சுமலை எண்ணங்கள் பிறந்த ஒரு காலத்தில் உயர்வை எழுத்துக்களை உன்னதமாக எடுத்தளித்து நெடிய புகழ் ஆசிரியர்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கம்.
பிரசவமா?
நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்லக்கூடிய முன் தொழிலுக்கு தலைவராக விளங்கும் அந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த சத்தியமணியின் ஆட்சை
3362 பேர் பார்த்துக்கிறாங்களா?
சத்திய சீலன் என்ற நிறுவத்தை
என்ன 10,000 பேர், என்ன 10,000 பேர் பார்த்தாங்க.
நிலவரம்
மறுபடியும் கட் பண்ணிட்டு மறுபடியும் போட்டுக்கிறேன்.
நாட்டு மக்களை கண் இமை போல் காத்து வருகிறேன்.
லைவ் தான் ஓடிங்க. ஃபோன் வச்சுருக்கிற இல்லை ஓரத்துக்காக அதில் ஓரத்தை எடுத்து காட்டுது.
புதுசா வந்திருக்கு புதிய சட்னி, புதுசா வந்திருக்கு புதினா சட்னி. தோசை கல்லுல மாவு ஊத்தினா அதுக்கு பேர் தோசை.
இங்க பாரா, திருப்புறா. திருப்பிட்டுனா
முட்டையை உடைச்சு மாவைய ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காய தளருக்கு மாவுல போட்ட அதுக்கு முட்டை
யூடியூப் லைவ் ஆனா இது இன்ஸ்டாகிராம்ல போட மாட்டீங்களா? இன்ஸ்டால யூடியூப் தான் மணி வரும்.
முட்டையை உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காய தளருக்கு மாவுல போட்ட
இதுவும் எழுந்துரும். என் ஃபோட்டோ இருக்கும் அதில்.
டீ கடைக்கு போயிட்டு வரட்டா?
கட்டி வையுங்க சார் பாபரோ
சிக்கன்
போயிட்டு வரட்டா. கட்டி வையுங்க சார் பாபரோ சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா.
தோசை கல்லுல மாவு ஊத்தினா அதுக்கு பேர் தோசை தோசை தோசை.
டேய் டேய் அறிவட்டப்பட அறிவு இருக்கா அவனுக்கு?
ஓ ஓ இல்லைங்க,
ஹரி
இல்லாதனாலதான் மாலை எங்க போறது?
கழுத்துல கழுத்துலங்க அந்த கொம்புல மாட்டிக்கிச்சு.
மாலை எங்கடா போறது? எங்க போடுகிற? நீ கொம்புல, நீ கொம்புல. அந்த கை என்ன என்ன வந்துச்சு அதுக்கு?
கேடு காலம் வந்துச்சுங்க இதுக்கு.
அதனாலதான் பின்னாடி போற கை அதுல. டேய், இது எப்பேற்பட்ட மணி மகுடம்?
ஓ என்னது மாட்டு பிடிக்கணுமா?
தங்கம், வைடூரியம், கோமேதகம், முத்தை, பவளம், நவரத்தினால் பதிக்கப்பட்ட மணிமகுடம்.
ஆமாங்க.
என்னுடைய நாட்டு மக்கள் எனக்கு கொடுத்த அங்கீகாரம் இது.
எவ்வளோ நேரம் ஆகுது லைவ் போட்டு?
ஆமாங்க.
ஏழு என்ன
ஓடிக்குதா? 54 நிமிஷம்.
அடா 6 மணி,
அவ்வளோதான், வெளியே வந்துட்டா சரி போச்சு.
6 மணி. பாபடி, தலை இல்லாதவனுக்கு பேர் என்ன?
ஓ முண்டம்.
ஏ முண்டா.
யாரு பார்த்து?
தலை இல்லாதவனுக்கு முண்டோ.
ஆமாங்க
மன்னனாகி எனக்கு இந்த மணிமுடி இல்லைன்னா என்னுடைய தலை இருந்த நான் முண்டோ.
ஆமாங்க.
என்ன முண்டத்துக்கு சமமா கொண்டு போய் சேர்த்துட்ட பத்தியா? ஏய், அறிவு கட்டப்பட வரும்போதே என்ன தோசை கல்லுல மாவு ஊத்துனா தோசை வராத உங்க அம்மாடா வருவா?
ஓ என்னங்க? ஓ டேய் டேய்
உங்க வருவா?
அவங்க எதுக்கு வராங்க?
பின்ன தோசை சொல்லுவோம் யாரு?
எங்க அம்மா.
உம்மா தானே?
ஆ
அவதான ஊத்துற. ஆமா, இட்லியில என்ன போடுவாங்க?
இட்லி குண்டால மாவு ஊத்துனா அதுக்கு பேர் இட்லி.
இட்லி குண்டாவில் என்ன இருக்கும்?
தண்ணி.
தண்ணி எதுக்காக வைக்கிறாங்க? தண்ணி கொதிச்சாக்கா மேல இருக்கிற தட்டுல மாவு ஊத்துனா அந்த ஆவில தான் அது வெந்து வரும்.
ஆமாங்க.
அதுல ஊத்துனா இட்லி வருமா?
ஏய்,
அட்ரா
இட்லி
ஏய், அத சும்மா சும்மா அடிக்காதீங்க, சப்ப வர மாட்டுது.
ஏன் சப்ப வர மாட்டேங்குதா? இருந்தா தானே வர்றதுக்கு.
எம்மா அடி வாங்கும் தெரியுமா?
ஏ சப்ப வாங்க.
ஓ,
நீ மட்டும் வரும்போதே பாட்டு நின்னுப்பா வர என்ன
நானும் பப்புன்னு வருஷம் ஆடுறேன். எங்களுக்கு நாடகம் இல்லை.
ஒரு சந்தோஷம் தான்.
சந்தோஷமா? இந்த பாட்டு எழுதி கொடுத்த வாத்தியார் செத்து போட்டாராம.
ஏய்
ஆமாங்க, இன்னைக்கு தாங்க செத்துட்டாரு.
ஐயோ பாவம்,
இதோ எங்கள் அம்மா செருப்பு எடுத்து போட்டு உக்காந்து.
உனக்கு எழுதி கொடுத்த அந்த ஆளு போய் சேர்ந்துட்டான்டா. சரி, அதை போகட்டு.
ஓ,
நீ மட்டும் இருக்கிறியா? உன் அண்ணன் யாருக்கா இருக்கிறாங்களா?
எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கா, தங்கமானவங்க.
யாருப்பா?
ஏய் செருப்புடா
ஏ, தங்கத்தை பத்தி பேசாதே.
ஏன்?
ஆனா பாவி சேதார சைக்குழின்னு 60,000 கேட்கிறான்டா ஒரு சவரத்துக்கு.
சபால் போகிறமா கல் ஊற்றுக்குறா.
ஆமாங்க.
என்ன பட்டவெல்லாம் வேதனைப்பட்டு கிடக்குறாங்க.
லைட்டாக கால்
சரி, உன் அண்ணனை பார்க்கணும், சீக்கிரம் கூப்பிடு.
ஏ அண்ணா,
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க
பலே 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 பலே.
வாழ்க வாழ்க.
ஆஹா, வாழ்க வாழ்க.
எல்லாம் காலைல போகிற மாரி பசங்க சாஞ்சிடு நைட்டு தலைவா கட் பண்ணாத, அப்படியே
பொன்னாடு வாழ்த்தும் இந்நாட்டு மன்னவா, தங்கள் அன்பார்ந்த காவலர்
பலே பலே.
ஓடிட்டும்.
சிரம் தாழ்ந்து வணங்குகிறோம்.
ஆஹா,
மாமன்னர்,
தலைவா கட்
வாழ்க
மாமன்னர்.
பண்ணாது, அப்படியே
வாழ்க.
மாலை போடு போடு, மாலை போடுப்பா, மாலை போடுப்பா, மாலை போடுங்கப்பா.
ஓடட்டும். ஆ கொஞ்சம் நைட்டை கொடுத்துருங்க.
ஆஹா, என்ன மரியாதைப்பா.
நோ சாகாடி அபிலாஷ் டியூப் லைட் திருடலான்னு பார்க்குறான்.
மாலைய கழுத்துல போட்டுக்கினா அந்த கம்பத்தை பிடிச்சிக்கிட்டு எப்படி நினைக்குது போறது? என்ன கம்பம் நல்லா தானே இருக்குது, அதை நான் விட்டு குத்துக்கிறேன். சாயம் கொஞ்சம் ஆயாது இருந்தா போதாது.
லைட்டாக முன்னாடி பஸ் வர்ற பஸ் நாலு
என்ன என்ன என்னடா ஆச்சு உனக்கு?
அட ஒண்ணு இல்லைங்க, மாத்திரை காலி ஆகி போச்சு.
மாத்திரை எதுக்கு?
நான் மென்டலு.
இன்னும் ஃபுல்லாக நான் தண்ணி.
நீயே ஒத்துக்கிறியா?
அவன் தான்
செத்தா செத்தா நீ ஒத்துக்கினியா? தெரியாம போச்சு. டேய், அவன் தான் சின்ன பையன், அறிவுள்ள உனக்கு.
நானா
மாலை எட்டாந்து வாழ்க்கை என் கழுத்துல போடாத, உங்க கழுத்துல போட்டுக்கணும். ஏண்டா?
அவனே 3ஆம் நம்பர் மேட்சில், நான் 2ஆம் நம்பர் மேட்சில் அது கூட பெருசு எப்படி இருப்பேன்?
3 இது 2ஆ?
ஐயா, உங்களை பார்க்கலான்னா மாலை எடுத்தாங்க.
சரிப்பா, பெரியவளை பாத்தியா?
வர வழியில 4 பெரியவங்களை பார்த்தேன். யாருக்கு மாலை எடுத்து முறைன்னு கேட்டாங்க.
அவங்க கேட்டாங்க, எனக்குன்னு சொன்னியா?
எங்க எஜமானுக்குத்தான் மாலை. உங்க எஜமானுக்கு இப்ப மாலை போடக்கூடாது, அவரை எப்ப தென்னங்கத்துல கலத்தி 4 பேரு தூக்கி போடுறாங்களோ அப்பத்தான் எக்காக்கோ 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 எக்காக்கோ.
ஏப்பா எனக்கேப்பா?
பழைய பெருசு தானே இது.
ஏய், எனக்கேமாடா? நான் எத்தனை பேருக்கு வர வச்சிருப்பேன்.
உங்க அக்கா அங்க அக்கா அக்கா அடங்கொக்கா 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 அடக்காரம் கொக்கா. கலவரத்தை உண்டாக்குற நீ. சுபோஜயம் இன்னும் சுபோஜயம் இன்னும் ரோஜா நாடக மன்றத்திலிருந்து நமது கலைதேவி நாடக மன்றத்தில் புதியதாக வருகை தந்திருக்கும் லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த வேலாயுதம் அவர்கள், இன்னும் வேலாயுதம் அவர்கள் செத்து சிவலோக பதவி அடைந்திருக்கிறார். சொர்ண காணிக்க முந்தி முந்தி
மரியாதை கட்டுப்படும். அனாவசியம் நீங்க அனாவசியம்
இன்னைக்கு என்ன வச்சான் ஏது வச்சான்?
ஐயாவுக்கு கோபம் வந்துட்டாக்கா பேச்சு புரியாது. அந்த அளவுக்கு அவர் ஆத்திரப்படுறாரு உங்க மேல.
அனாவசியமா பேசாதீங்க, அனாவசியமா பண்ணாதீங்கன்னு அர்த்தம்.
ஏறலையா?
அனாவசியம்
ஏன்
வா விக்கே வா.
சார்ஜர்
ஐயா,
நான் செத்து சிவலோகம் பதவி அடையணும்னு ஆசைப்படுறியே, பிறக்கின்ற செய்தி எழுதிய பிரம்ம இறக்கின்ற செய்தி அப்பயே எழுதிட்டான்,
சார்ஜர் இல்லையா?
பிறக்கின்ற செய்தி இறக்கின்ற செய்தி எழுதிட்டார் எல்லாருக்கும்.
எழுதிட்டார். ஆனா மனுஷ பிறவி இருக்குது பத்தியா, தெய்வீக பிறவி. நம்ம நாளைக்கு சாவ போறது தெரிஞ்சிருந்த சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறோம் பார். நம்ம பிறவி தானே மனித பிறவி.
நாங்க தின்றது.
ஆனா மிருகத்துக்கெல்லாம் அது தெரியாது, சாவறதுன்னே தெரியாது அதுங்களுக்கு. ஆனா நமக்கு தெரிஞ்சிருந்த நம்ம வாழ்க்கை நடத்துறோம் பார். ஆனா பெரியவங்க சொல்லுவாங்க, தத்துல 100 பேரு கழுகுது, அது எப்படா சாவு போகுதுன்னுவாங்க.
நானு
ஆனா சொல்றவன் சேர்த்து விடுவான், அவன் நல்லா இருப்பான்.
அப்ப அவன் செத்துருவானா?
வேணாம் அந்த கை கொஞ்சம் நீட்டா, கொஞ்சம் நீட்டா. ஆண்டவன் எது எதுக்கு வலது இடதுன்னு எதுக்கு பிரச்சனை தெரியும். எந்த நேரம் பார்த்தாலும் மாரியாத்த வேஷம் வந்து இது என்னதுன்னு கேட்கறாங்க. இதுவா கம்யூனிட்டி
Praise Lord, praise Lord, praise Lord, praise Lord.
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றம் தொடர்ந்து 300 இரவுகளையும் தாண்டி இந்த ஆண்டில் வெற்றி நடை போட முதல் துவக்கமாக இருக்க காரணம் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனல் மூலியமாகவும் இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் சிறப்பாக பார்த்தும் ரசித்தும் எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உயிரிலும் மேலான எங்கள் கலை ரசிகர்கள், உயிரிலும் மேலான கலை ரசிகர்கள் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிக்க வேண்டும் என்று வருகை தந்திருக்கும் உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அழகான நமது கிராமம், கலை வளர்ந்த கிராமம், கலையை மதிக்கத்தக்க நமது கிராமம், எங்களைப் போல சிறப்புமிக்க நாடக நடிகர்களை உருவாக்கிய நமது கிராமம், என் நாட்டுக்கும் பொன்னாடாக விளங்கக்கூடிய நமது காட்டுக்காநல்லூர் கிராமம். அழகான நமது கிராமத்தில் அம்பாளுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து மக்களை ஒன்றிணைத்து நீங்களெல்லாம் கண்டு ரசிப்பதற்காகவும் நீங்களெல்லாம் கண்டு மகிழ்வதற்காகவும் சொல்றேன் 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 கொஞ்சம் அப்படியே சொல்றேன். அரிய வாய்ப்பினை தந்த நமது ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், நமது கிராம இளைஞர்கள், புளியாமர சங்கம், இன்னும் புளியாமர சங்கம், புளியாமரத்து சங்கம்
வெட்டிட்டாங்க.
தலைவர் கணபதி பால்காரர், புளியாமரத்து சங்க தலைவர் கணபதி பால்காரர். அன்பு ஐயாக்களும் மகளிர்கள், நமது கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நமது கிராமத்தின் சார்பாக, புளியாமரத்தின் சங்கத்தின் சார்பாக எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலைத்தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினரை பாராட்டி கிராமத்தின் சார்பாக ரூபாய் 500 வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
காசு
வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
நல்ல
புளியாந்தோப்பு பால்காரர் சங்கத்தின் தலைவர் கணபதி பால்காரர், நன்றி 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 ஐயா. பால் நல்ல.
பாரு நல்லாக்காரு.
அடுத்ததாக ஐயோ நன்றி, ஐயோ ஐயோ. இந்த அழகான நேரத்திலே தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்தும் பெறலாம்.
குணம் பெறலாம், குபேர சம்
ஆனால் பிறருக்காக கொடுக்க வேண்டும் என மனப்பெற வேண்டும்.
கொடுத்து
அப்படி கொடுக்க வேண்டும் மனப்படைத்த அன்பு உள்ளம் நமது காட்டுக்காநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த ராஜ்குமார், அன்பு உள்ளம் கொண்ட ராஜ்குமார், சாம்சங் கம்பெனியிலே எம்ப்ளாயாக பணிபுரியக்கூடிய அன்பு தம்பி கோபிநாதன் மலையம்பட்டா.
எத்தனை வருஷமா பாக்குறேன். நாடகத்தில் தான்டாக்கிறேன். நீங்களும் ஆடுவீங்களா? நீங்களும் ஆடுவீங்களா?
ஃபோன் கம்மியா லிங்க்கு சொல்கிறேன்.
மலையாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் ஐயா அவர்கள் நாடக மன்றத்திற்காக ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார்.
பவர் பேங்க் போட்டா Charger power bank. ஓ, இந்த பவர் பேங்க் சார்ஜர் ரொம்ப தெரியலடா.
அடுத்ததாக இந்த கம்ப்யூட்டர் காலத்திலே இப்பேற்பட்ட சிறப்புமிக்க மடலை வரைந்த எழுதி தந்த அன்பு உள்ளத்திற்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம். நாம் கற்றது கைமண்ணளவு, நாம் கல்லாதது உலகளவு. நமக்கெல்லாம் கலை கற்றுக் கொடுத்த கலைவாணியே இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறார்களாம். இந்த மடல் எழுதிய ஐயா மிகவும் சிறப்பு.
கை வேலை செய்கிறல்ல.
ஏனென்றால் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்பார்கள். மனிதன் வாழ்வதும் சாவதும் அனைவருக்குமே உண்டு. பிறப்பு ஒன்று இருக்குமே ஆனால் மனிதன் அனைவருக்கும் இறப்பை சேர்த்து எழுதிவிடுகிறார்.
கட் பண்ணி விட்டு
இந்த மண்ணிலே பிறந்தோ வாழ்ந்தோ இறந்தோம் என்று இருக்கக்கூடாது.
வளர்ந்து
தாம் வாழ்கின்ற காலத்திலே மற்றவருக்காக கொடுத்து உதவ வேண்டும். தான தர்மங்கள் செய்திருக்க வேண்டும். தாம் இறந்த பிறகும் தாம் பெயரை தமது கிராம மக்கள்கள் சொல்ல வேண்டும். அப்படி அன்பு உள்ளம் கொண்ட சைலன் சைலன்
பிரைஸ்லா.
அழகான எல்லாம் வல்ல இறைவன் அந்த எம்பெருமான் பஞ்சாட்சர மந்திரத்திற்குரிய நமச்சிவாய நமக என்ற தத்துவத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்ட வேண்டும் என்பதற்காக அனைத்து கிராமத்திலே நாங்கள் சொல்ல வேண்டியது. ஆனால் நீங்கள் கேட்கிற அளவுக்கு யாருமே இல்லை. அதனால் அன்பே சிவமயம், பச்சையம்மன் துணை கொண்டு ஜடா முனீஸ்வரர் துணை. வாழப்பந்தல் என்ற கிராமத்திலே அந்த வாமுனி செம்முனி காவல் நிற்க வாழப்பந்தலால் பந்தலிட்டு முக்கன் துறையிலே மணலாலே ஒரு லிங்கம் செய்து அதற்கு மன்னாதீஸ்வரர் என்று பெயர் வைத்து 7 முனிகளை காவலாக வைத்து ஜடாமுனீஸ்வரர் அந்த பச்சையம்மன் துணை கொண்டு சிவன் கொடுப்பதை மனிதனால் தடுத்து நிறுத்த முடியாது. சிவபெருமான் கொடுப்பதை ஒரு மனிதனால் தடுத்து நிறுத்தவே முடியாது. ஆனால் மனிதன் கொடுப்பதை சிவசக்தியால் தடுத்து நிறுத்த முடியும். நமக்கு மேலே ஒரு சக்தியானது, ஒரு தெய்வமானது இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற தத்துவத்தை அழகாக எழுதியிருக்கிறார். மனிதன் கொடுப்பதை சிவசக்தியால் தடுத்து நிறுத்த முடியாது. அர்த்த நாரீஸ்வரராக அர்த்தநாரீஸ்வரர். இந்த உலகத்திலே ஒரு பெண் ஒரு ஆணுக்கு அடிமை, ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு அடிமை என்ற தத்துவத்தை இந்த உலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக சக்தியும் சிவமாக சரிபாதியாக நின்று அர்த்தநாரீஸ்வரராக அவதரித்திருக்கிறார். அந்த அர்த்தநாரீஸ்வரர் துணை கொண்டு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அந்த சிவன் அருளாலே அவர் பாதத்தை வணங்கி, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, நீ தர்மம் செய்து இறந்தால் உனக்கு சொர்க்கம். சொர்க்கம்னா பக்கத்து ஊரும் இது வைகுண்ட ஏகாதசி அன்று இறந்தவர்கள் எல்லாம் சொர்க்கம் போய் சேர்வார்கள். எதற்காக? அதர்மங்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஆண்டவன் எல்லாம் வல்ல இறைவன் இறந்த பிறகு சொர்க்கம் சேர வேண்டும் என்பதற்காக நீ தர்மம் செய்து இறந்தால் சொர்க்கம்.
சேனல்
சிவனிடத்தில் அதர்மம் செய்து இறந்தால் உனக்கு நரகத்தை சேர்த்து விற்பார்கள். அட்டக்குழி, அரணக்குழி, பாம்புக்குழி, பள்ளிக்குழி, பூரான்குழி, ஏழாம் நரகத்துக்கு கீழாம் நரகம் என்று சொல்லும்படியான நரகத்திற்கு தள்ளுவார்கள். சத்தியமாகவே நரகம் உண்டு. முன்னோர்கள் செய்த பாவம் உன்னோடு போகட்டும். நாம் முன்னோர்கள் செய்த பாவம் உன்னோடு போகட்டும். நீ செய்யும் புண்ணியம் உன் வம்சம் வாழட்டும். நாம் முன்னோர்கள் செய்த பாவம் உன்னோடு போகட்டும். நிறுத்திடுவா நாடகத்தை? நாடகத்தை நிறுத்திடுவா? போனவங்க போக ஒன்று கூட போகக்கூடாது. என்ன பண்ணலாம்? நிறுத்திடலாமா நாடகத்தை? முன்னோர்கள் செய்த பாவம் உன்னோடு போகட்டும். நீ செய்யும் புண்ணியம் உன் வம்சம் வாழட்டும். சிவாய நமக. 5 எழுத்து மந்திரம் நமச்சிவாய வாழ்க என்ற தத்துவத்தை அழகாக மடலாக எழுதி மக்களுக்கு அறிவு சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஓத்தாங்க அம்மான்னு கண்டிப்பா சூப்பர்ரா கூத்து. அதான் நான் போல ஆள் இருக்கவே தான். சொல்ல சொல்ல சொல்லுங்க. ரைட், உண்மை ஐயா கருத்து. மனிதன் வாழ வேண்டும், சிறப்பாக வாழ்க்கை முறைகளை வாழ வேண்டும். இன்னும் ஒரு பிள்ளைகள் செய்தால் அது தவறு. தாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் செய்து பாரு, ஏன்டா செய்யற, தப்பு செய்யலாமா?
பிறக்கும் பொழுதே மனிதன் நல்லவனா பிறக்க போவது கிடையாது. ஆனா இறக்கின்ற பொழுது அது இறந்தாரே எப்பேற்பட்ட செயல்களை செய்தார் என்ற பெயர் எடுப்பதுதான் கஷ்டம். கெட்டவனு பெயர் எடுத்துடலாம், நல்லவன் என்று பெயர் எடுப்பதுதான் கஷ்டம். அதனால நமக்கெல்லாம் குடியரசுத் தலைவராக இருந்த அப்துல் கலாம் இளைஞர்களே கனவு காணுங்கள் என்று கூறினார். தூங்கும்போது கனவு காண்றதில்லை, வாழ்க்கையிலே நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று கனவு காண வேண்டும். அழகாக மடலை எழுதிய N Venkatesan, V Mallika, V Kalaiyarasan, N Arunkumar, V Sandhya, சிவபக்தர் நமது ஒட்டப்பாளையத்தை சேர்ந்த அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எங்கள் நாடக குழுவுக்காக ரூபாய் 1001 வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
ஷேர் பண்ணுங்க.
வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
இது ஓடிட்டு இருக்கு. இது வீடியோவா? ஆமா, இது வீடியோ, அதுவும் லைவ் தான்.
அடுத்ததாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பவித்ரா ஹோட்டல் கண்ணமங்கலம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பவித்ரா ஹோட்டல் கண்ணமங்கலம் அன்பு உள்ளம் கொண்ட கே ரமேஷ் என்று சொல்லக்கூடிய ஆறுயிர் அண்ணன் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் 200 வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
சாண்டல்.
அடுத்ததாக ஐயா என்ன பெயர்?